அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய பல தலங்களில் மிக முக்கியமான ஒரு திருத்தலம் தான் parvathamalai அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த parvathamalai அப்படிங்கிறது மலை உச்சி மேலே ஆகாசத்தில் சிவபெருமான் இருக்காரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த சிவனை பார்ப்பதற்கு நாம் போகும்போது நாய் வடிவில் சித்தர்கள் நம்மை அந்த மலை மீது கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதாவது சித்தர்கள் வாழக்கூடிய பூமியாக இருக்கக்கூடிய இந்த பர்வதமலைக்கு நாம் முதல் முறையாக போகிறோம் அப்படின்னா நாய் வடிவில் சித்தர்கள் நம்மை சிவனை காண்பதற்காக அழைத்து செல்வாங்களா. அப்படி ஒரு அதிசயம் இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்குங்க. நீங்கள் இந்த பர்வதமலைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அனுபவத்தை உங்களால் பெற முடியுமா. அதுவும் மிகப்பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா, முதல் முறை போகும்போது கண்டிப்பாக இப்படி ஒரு அதிசயத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் இந்த உலகினுடைய அதி அற்புத ஆற்றலை பெற்றவங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் மிகையாகாது. அப்படி என்றால் இந்த சித்தர்கள் வாழக்கூடிய மலையை நம்ம போய் சென்றடைவதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். குறிப்பிட்டு அன்னை பார்வதி தேவி இங்கு தவம் செய்ததால இதற்கு parvathamalai அப்படின்னு பெயர் வந்ததாகவும் சொல்றாங்க. ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கி வரும்போது அதில் இருந்து சில பகுதிகள் ஆங்காங்கே கீழே விழுந்ததா. அப்படி விழுந்த மலைகளின் ஒரு பகுதி தான் இந்த parvathamalai அப்படின்னு சொல்கிறாங்க. parvathamalai பற்றிய ரொம்பவே ஒரு மர்மமான ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்கள் இந்த வீடியோவில் நிறைய பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுடைய காலடி இங்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது இந்த மலை மீது ஒரு காலடி தடம் போல வரையப்பட்டிருக்கும். அந்த இடம் கண்டிப்பாக சிவபெருமானுடைய காலடி தடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நாம் நேரில் பார்த்து வழிபட்டோம் அப்படின்னா புண்ணியம் என்றும் மலையேறி வந்தவங்க இந்த காலடி தடத்தை பார்க்குறாங்க. மலையில் அந்த பக்கத்தில் சிவனுடைய காலடி இருக்கக்கூடிய தடம் ரொம்பவே ஒரு பிரமிப்பை ஊட்டக்கூடிய வகையில் இருக்கும். ஏறுறதுக்கு ரொம்ப அரிய மலையான இது கடல் மட்டத்தில் இருந்து 2500 அடிக்கும் மேற்பட்ட உயரத்தை உடையது அப்படின்னு சொல்லலாம். இந்த மலையில பல்வேறு விதமான அற்புத மூலிகைகளை காண முடியும். சாவே இல்லாத வரம் தரக்கூடிய சஞ்சீவினி மூலிகை இங்கு இருக்கிறது அப்படின்னும், ரசவாதம் செய்ய பயன்படக்கூடிய சில முக்கிய மூலிகைகள் இங்கு இருக்கு அப்படின்னு சிலருடைய கருத்தா சொல்லப்படுது. இன்னைக்கும் கூட தினமும் சூட்சமமாக சித்தர்கள் வந்து செல்கிறாங்க என்றும் ஒரு கருத்து சொல்லப்படுதுங்க. சித்தர்களை பார்க்க வேண்டும் அப்படின்னா இரவு நேரத்துல மலை ஏற வேண்டுமா அது. ஆனால் இந்த மலையில ஏறுவது அவ்வளவு எளிதானது கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
இங்கு வரக்கூடிய மக்கள் இரவு நேரங்களில் சங்கொலி சத்தம் கேட்பதாக கூட சொல்கிறாங்க. சந்தனமும் ஜவ்வாது வாசனையும் வீசுவதாக கூட சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாதுங்க. அதாவது இவ்வளவு உயரமான ஒரு மலை மீது கடவுளை காண்பதற்காக உயிரையும் பணயம் வைத்து இத்தனை மக்கள் அங்கு போய் வழிபடுறாங்க அப்படின்னா அதை நம்ம சாதாரணமாக சொல்ல முடியாது. இப்படி அங்கு யார் அந்த சங்கொலியை எழுப்புறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அங்கு சங்கொலி கேட்டுக்கொண்டு இருக்கிறதாகவும் ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. அதே போல் ஓம் என்னும் பிரணவ ஒலி கேட்பதாகவும் கூட இங்கு சொல்லப்படுது. இரவில் தங்கி சென்ற பக்தர்கள் சில பேருடைய கருத்தா இந்த ஓம் ஒலி கேட்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓம் என்ற ஒலி எழுப்பப்படும் அப்படின்னா அந்த இடம் யோகம் செய்ய உகந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில் கருவறையை போன்ற இடம் இது இங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மனதில் குறையோடு வந்தோம் அப்படின்னா மன அமைதி வந்து வீடு திரும்புவதாகவும் நிறைய பேர் தெரிவிக்கிறாங்க. அதை மட்டும் இல்லாமல் ஏறுறதுக்கு ரொம்பவே சிரமமான இந்த மலையை நடந்தும் தவழ்ந்தும் கடப்பாறை பாதை வழியாகவும் தண்டவாள பாதை வழியாகவும் அமர்ந்தும் தான் செல்ல முடியும். அப்படியே நாம் ஏறிவிட்டோம் அப்படின்னா நம்ம மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் என்பது ஒரு அதிசயமான விஷயமாகவே சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மலையை பார்க்க முடியும். திருவண்ணாமலையில் இருந்து கடலாடி சென்றும் தென்பாதிமங்கலம், மகாதேவ மங்கலம் என்ற ஊர்களின் வழியாகவும் நம்மளால் சென்று அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. parvathamalai அப்படின்னு கேட்கும்போதே நமக்கு நிறைய விஷயங்கள் இங்கு இருக்கும் அப்படின்னு தோன்றும். அதுபோல் பல ஆச்சரியங்களை கொண்டது தான் இந்த மலை. parvathamalai என்றால் மலைகளுக்கு எல்லாம் மலை, மலைகளுடைய அரசன் அப்படின்னு கூட பொருள்படுது. பருவதமலைக்கு நவிரமலை, தென்கைலாயம், திரிசூலகிரி, சஞ்சீவகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுன மலை என்று வெவ்வேறு பெயர்களில் சொல்கிறாங்க. வட மாநிலங்களில் செய்வது போல இங்கு அவரவரே இறைவனுக்கு அபிஷேகம் செய்வது மிகப்பெரிய பாக்கியமாக சொல்கிறாங்க. அதாவது நாம் பூஜை பொருள்லாம் கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னா அந்த கருவறைக்குள்ளே போய் நாமளே பூஜையை செய்யலாம், நாமளே அங்கே வச்சு வழிபடலாம். அப்படி ஒரு அதிசயம் இந்த கோவிலில் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த பருவதமலையை ஒரு முறை தரிசித்தோம் அப்படின்னா பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து சிவனுடைய ஆலயங்களையும் தரிசித்த பலன் உண்டு அப்படின்னு இந்த தலத்தினுடைய புராண வரலாறு சொல்லுது. இந்த மலையில இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனர் பிரம்மராம்பிகை கோவில் கிபி 3ஆம் நூற்றாண்டுல நன்னன் அப்படிங்கிற குறுநில மன்னன் கட்டியதாகவும் சொல்றாங்க. இது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டு தெரிவிக்குது. parvathamalai என்பது திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலசப்பாக்கம் வட்டத்தில் கடலாடி, தென் மகாதேவ மங்கலம், தென் மாதிமங்கலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கிராமங்களை ஒட்டி 5500 ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மலை தான் இந்த parvathamalai. மகாதேவமலை, கொல்லிமலை, சுருளிமலை, pothigai malai, Velliangiri மலை, சதுரகிரி மலை என புகழ்பெற்ற சித்தர் மலைகளை போன்று இந்த பர்வதமலையும் சித்தர் புகழ் பெற்ற மலை என்றும் சொல்கிறாங்க. அதே போல் திருவண்ணாமலை போன்ற இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது போரூர் செங்கத்தில் இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடியது தான் இந்த மலை. இந்த parvathamalai என்றாலே மலைகளுக்கு எல்லாம் மலை அப்படின்னு பார்த்தோம். அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊர்களை பற்றியும் அந்த பகுதி மக்களை பற்றியும் குறிப்பிடும் ஒரே சங்க நூல் மலைப்படுகடாம் அப்படின்னு சொல்லலாம். 10 பாட்டின் இறுதியாக அமைந்திருக்கக்கூடிய மலைப்படுகடாம் நன்செய் நன்னன் என்ற குறுநில மன்னனை பற்றி தெரிவிக்குது. மேலும் இந்த நூல்கள் குறிப்பிடக்கூடிய நவிரமலை என்பதே தற்போது இருக்கக்கூடிய parvathamalai. இந்த நவிரம் என்றால் மலை இன்றும் மூங்கில் செழித்து வளரக்கூடிய மலை என்பதால் பாடலில் இப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நூலில் சிவனை காரியுண்டி கடவுள் என்றும் வழங்கப்படுது. மல்லிகார்ஜுனர் கோவில் இந்த மலை மீது மல்லிகார்ஜுனர் பிரம்மராம்பிகை கோவில் அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த மலையில் இன்றைக்கும் நூற்றுக்கணக்கான குகைகள், சித்தர்கள் இன்றைக்கும் இந்த குகைக்குள்ளே வாழ்ந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு கூட ஒரு வரலாறு சொல்லப்படுதுங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவனுடைய கருவறையில் இருந்து கோவிலை சுற்றி ஒரு நறுமண மலருடைய வாசனை நம்மளால் பார்க்க முடியும். அம்மனுடைய அழகு வேறு எங்கும் காண முடியாத பேரழகு அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கு இரவு நேரத்தில் அம்மனுடைய கன்னத்தில் ஜோதி ஒளியை காண முடியுமா? அம்மன் கருவறையில் இருந்து பின்னோக்கி செல்ல அம்மன் உயரமாக காட்சி தந்து நேரில் வருவது போலவே காணப்படுமா? இவையெல்லாம் எவ்வளவு பெரிய அதிசயங்க. இதையெல்லாம் நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னா இப்படி ஒரு ஆகாசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பர்வதமலைக்கு போய் வழிபட்டுட்டு வரணும். இந்த தலத்துக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வராங்க. அது மட்டும் இல்லாமல் மனித உடலில் 6 ஆதாரங்களை கடந்து குண்டலினி சக்தி உச்சியில் இருக்கக்கூடிய சதாசிவத்தின் இருக்கிறதே என்று சொல்லலாம். அதுபோல நாமும் கடலாடி நகமலை 6 மலைகளையும் கடந்து இங்கே இருக்கக்கூடிய சிவனை தரிசித்தா ஞானம் பெற முடியும் என்பது நம்பிக்கை. இப்படி இந்த parvathamalai பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் இன்னும் ஆயிரம் ஆயிரம் அதிசயங்களை புதைத்து வைத்திருக்கக்கூடியதாக இந்த parvathamalai இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. மலை அடிவாரத்தில் இருந்து 1263 படிகளை கடந்து சுமார் 3 மணி நேரம் மலைப்பாதையில் பயணித்து மேல் பகுதியை அடைவது ஒரு புதுவித அனுபவத்தை கொடுக்கும். இந்த மலை கோவிலுக்கு செல்ல தென் மகாதேவ மங்கலம் வழி கடலாடி வழி என இரண்டு வழிகள் இருக்குது. தென் மகாதேவ மங்கலத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவு நடந்து மலையடிவாரத்தை அடையலாம். பாதி மலையை அடைந்ததும் இங்கு கடலாடியில் இருந்து வரக்கூடிய பாதையும் தென் மகாதேவ மங்கலத்திலிருந்து செல்லும் பாதையும் ஒன்று சேரும். இங்கிருந்து மேல் நோக்கி செல்லும் பகுதி நெட்டாக காணப்படும். இதற்கு குமரி நெட்டு என்று கூட பெயர் உண்டு. இந்த இடத்துல இயற்கையாய் அமைந்த நீர் ஊற்று ஒன்று இருக்குது. இப்படி இந்த parvathamalai பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் பருவதமலைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.